அடுத்த முறையும் நான் தான் பிரதமர் திட்டவட்டமாக அறிவித்த மோடி. 77வது சுதந்திர தினத்தை ஒட்டி டெல்லி செங்கோட்டையில் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய பிரதமர் மோடி, அடுத்த ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று இதே செங்கோட்டையில் பிரதமராக உங்கள் முன் உரையாற்றுவேன் என நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் தனது உரையை வரும் தேர்தலுக்கான பிரச்சாரமாக பயன்படுத்திய மோடி, மணிப்பூர் விவகாரம், பணவீக்கம், புவிசார் அரசியல், ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை உள்ளிட்டவைகளை அடையாளப்படுத்தியதுடன் எதிர்க்கட்சிகளையும் சாடினார். 90 நிமிடங்கள் உரையாற்றிய மோடி, 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றும் கனவை நனவாக்க அடுத்த 5 ஆண்டுகள் பொன்னான தருணம் என கூறியதுடன், மக்களே எனது குடும்பம் என குறிப்பிட்டார். சமூகத்தின் பல்வேறு பிரிவுகளின் வளர்ச்சி மற்றும் நலனுக்காக தனது அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகளை எடுத்துரைத்த பிரதமர், மணிப்பூர் வன்முறை தொடர்பாகவும் பேசினார். அதில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட மாநில மக்களுடன் நாடு இருப்பதாக நம்பிக்கை அளித்தார். மேலும் வன்முறையில் பலர் தங்கள் உயிர்களை இழந்ததோடு அல்லாமல் அம்மாநில தாய் மற்றும் மகள்களுக்கு அவமரியாதை காட்டப்பட்டதாகவும் வருத்தப்பட்டார். சில நாட்களாக தொடர்ந்து அமைதி செய்திகள் வருவதாகவும் நாடு மணிப்பூர் மக்களுடன் உள்ளதாகவும் அமைதிதான் தீர்வுக்கு இட்டு செல்லும் என்று தெரிவித்த பிரதமர், கோவிட் பெரும் தொற்றுக்கு பிறகு மாறிவரும் புவிசார் அரசியலில் உருவாகும் புது உலகை வடிவமைப்பதில் நாட்டின் 140 கோடி மக்களின் ஆற்றல் தெரியும் என நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஓரளவிற்கு வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவித்த பிரதமர், எதிர்க்கட்சிகளை குடும்பத்தை மையமாக கொண்ட கட்சி என்றும் குடும்பத்திற்காக குடும்பத்தால் ஆளப்படும் கட்சி என்றும் விமர்சித்தார்.